ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் உடம்புக்கு ரொம்பவே நல்லதான பூண்டை எப்படி நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம், அதை சேர்த்துட்டு ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷார்ட்டிங்கில் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் உங்களுக்கு இதில் என்ன போட்டிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு ஐம்பது பல் பூண்டு இருக்கும். இது வந்து பூண்டு தான் இதுக்கு காய் மாதிரி, அதனால் பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் பூண்டு மட்டும்தான். நம்ம அதுவுமே அரைச்சி சேர்க்கலை, முழுசாகவே சேர்த்துருக்கோம் ஒரு காய் மாதிரி. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நாம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அந்த பூண்டு வாசனையோட இந்த சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கும் நல்லது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள் எல்லாம் பூண்டு நிறைய சேர்த்துக்கிட்டா பால் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாதமாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அதாவது நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால் சில்லி பவுடர் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் சேர்க்குறேங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் ரெண்டு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது தான் நம்ம அரிசியை இது கூட சேர்க்க போகிறோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற சாதம் வடிக்கிற அரிசி தான் சேர்க்குறேன். பாஸ்மதி அரிசியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை நல்லா தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கடைசியாக மேலே கொத்தமல்லி தழையை கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நாம் க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் இல்லாட்டி மூணு விசில் விட்டு நம்ம நம்மளோட சாதத்தை இறக்க போகிறோம்.
பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அரிசி போட்டதும் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாதம். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ நான் த்ரீ விசில் விட்டுருக்கேன். என்னோடய குக்கரில் நான் த்ரீ விசில் விட்டேங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக நம்மளோட பூண்டு தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பூண்டு தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலை லைக் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்பவே நினைக்கிறேன். Thank you friends.